ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். HARI TN 23 VLOGS channel பார்த்து கொண்டே அத்தனை நல்ல உள்ளவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஒருத்தர் ஆக்சுவலாக வந்து 31 அன்றைக்கே இது கொடுத்தாங்க. நம்ம தான் வந்து வீடியோ போட நேரம் இல்லாததால் இன்றைய தினம் இதை அப்டேட் பண்ணலாம்னு சொல்லிவிட்டு சரி மாடியில் வந்து ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்ததாச்சு. இது என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஸாக இருந்தது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது யாருன்னு கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சார், ஒருத்தர் மெடிக்கல் லைனில் இருக்கார். அவர் தான் வந்து இதை கொடுத்தாரு. சரி, ஏகப்பட்ட சர்ப்ரைஸோட முதல்ல திறந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஈவினிங் ஒரு 5 o'clock இதை ஓப்பன் பண்ணோம். காலையிலே பண்ணலான்னு பார்த்தா காலைல கொஞ்சம் அவுட்டோர் ஒர்க் இருந்ததால் முடியல. சரி, ஏகப்பட்ட ஏதாவது ஃபோட்டோவா இல்லை வேறு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா வழக்கமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்திங்கன்னா பல இடத்துலேருந்து அவங்களோட ஆலயங்களை பற்றி தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு. அப்புறம் ஒரு வழியாக வந்து கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ஃபஸ்ட் இயருக்குரிய நியூ இயர்க்குரிய நம்ம சேனலுக்குன்னு வந்த கிஃப்ட் இது. இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு டைரி மாதிரி இருக்குது. நானும் ஒரு டைரி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நியூ இயர்க்காக. அப்புறம் சரி இது பார்த்தா டைரி மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது வந்து டைரி தான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. இந்த டைரியே வந்து கிஃப்டாக வந்திருக்கு வித் பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ் ஃப்ரம் சொல்லிவிட்டு. சார் அவர் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லைனில் இருக்கார். அவருக்கு நம்ம ஒரு 3 இயர்ஸாக ரொம்ப பழக்கம், என்னோடய வெல்விஷர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓ very good super Perumal diary ரொம்ப கிளாஸாக இருக்குது. Tirumala Tirupati Devasthanam diary 2024 அற்புதமாக இருக்குது. ரொம்ப சென்டிமெண்ட்டாக இந்த வருஷத்துக்குரிய டைரி வந்து நானும் இந்த மாதிரி தான் வாங்கலான்னு இருந்தேன். அதை விட பிரமாதமாக இருக்குது. Thank you sir. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா எப்போவுமே எல்லாமே நமக்கு பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கும் ஒவ்வொரு விதமான ஃபோட்டோஸ் இருக்குது.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த வருஷத்தை வந்து மறக்க முடியாத வருஷம். என்னோடய எந்தெந்த நாட்களில் வந்து எந்தெந்த ஷூட்டு எந்தெந்த ஊருக்கு போகணுன்றது எல்லா தகவலும் இதை எழுதிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம், மார்ச் மாதத்துக்கான பேஜஸ். இது பார்த்திங்கன்னா எவ்ரி மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோ இருக்குது. ஏப்ரல் பாருங்கள், ஏப்ரல்லையும் சாமியோட ஃபோட்டோஸ் இருக்குது. எனிவே, ரொம்ப அற்புதமான இந்த வருஷத்துக்கான முதல் பரிசுன்றாங்க. அதுதான் வந்து இது நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம HARI TN 23 VLOGS channel பார்த்துட்ருக்க அத்தனை அனைவருக்கும் என்னோடய நன்றிகள். சேனல் வந்து நல்ல சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. இன்னும் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பொங்கலில் அப்டேட் பண்ணலான்னு இருக்கோம். சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.